ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 4ஆம் தேதி அன்று பொன் புதனில் உனக்கான ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. என் செல்லப்பிள்ளையே, நீ உன் வேதனைகளை எல்லாம் நினைத்தால் உனக்கு தொண்டையை அடைக்கிறது. இவற்றையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு நொடி நினைக்கிறாய். ஆனால் அதே நேரத்தில் மறு நொடி இதையெல்லாம் எப்படி சமாளிப்பேன் என்று சோர்ந்து போய்விடுகிறாய். என் செல்லப்பிள்ளை நிம்மதியை இழந்து பல நாட்களாகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். பயப்படாதே, நீ நிம்மதியாக இன்று தூங்குவாய் என் செல்லமே. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. என் செல்லப்பிள்ளையே, நீ பட்டினியாக இருக்க வேண்டாம். ஏன் உன்னை நீயே வருத்தப்படுத்தி கொண்டதெல்லாம் போதும். கண்ணீரை தொட மனதை ஊக்கப்படுத்து. என் பிள்ளையாக தைரியமாக இருக்க வேண்டாம் அல்லவா? தைரியமாக இருக்க வேண்டும். ஆறுதலின்றி தவிக்காதே. அந்த ஒரு நிமிடம் என்னை நினைத்துப்பார். இந்த சாயப்பாவை நினைத்தாலே உனக்கு ஒரு மனதில் தன்னம்பிக்கை தோன்றும். நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை என்றைக்குமே குறையவே குறையாது. அதே நேரத்தில் என் நாமத்தை நீ உச்சரிக்கும் தருணம் உன் பிரார்த்தனை அனைத்தும் மெய்ப்பிக்கப்படும், உண்மையாக்கப்படும். நம்பு. ஆம் செல்லமே, விரைவில் உன் வாழ்க்கை மாறும், மாற்றம் அடையச் செய்வேன். மனம் குழம்பி நீ தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்துக்கு வா, அல்லது என்னை மனதார நினைத்து என் நாமத்தை சொல்லிப்பார். உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தந்து விடுவேன் என் செல்லமே. மறந்து விடாதே, நீ என்னுடைய செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல பிள்ளை. உன்னை பாதுகாக்கவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையின் மனம் சஞ்சலம் அடைந்து மனம் அழுத்தம் அதிகமாகும் போது உன் கண்களை மூடி என்னை மனதார நினை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் மனதிற்குள்ளேயே என்னை கூப்பிடு. அந்த நேரத்தில் என் உருவம் உன் கண்முன் நிச்சயம் தோன்றும். அனைத்து பதிலும் உனக்கு நிச்சயம் அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் நான் தருவேன் என் செல்லமே. உனக்கான தன்னம்பிக்கை பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும். அந்த நேரத்தில் நிதானத்தோடு எல்லாவற்றையும் நீ சிந்தித்து செயல்பட்டு உனக்கான வெற்றியை நோக்கி ஓடிச் செல்வாய். இது சாய்பாபாவின் ஆசீர்வாதம், சத்திய வாக்கு. ஆம், உன் ஆன்மாவோடு நான் பேசுவேன். அந்த தருணத்தில் சிக்கல்களுக்கெல்லாம் நான் தீர்வு தருவேன். ஒருமித்த மனதோடு என்னை அழைத்தால் உன் கண்களுக்கு நிச்சயம் நான் காட்சி தருவேன். பக்தியோடு உன் கண்களை மூடி என்னை நினை. கண்டிப்பாக உன் சாயப்பா உன் கண்முன் தோன்றி உனக்கான பல ஆசீர்வாதங்களை அருள்பாலிப்பேன் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும்.
நீ ஒரு தனி மனிதன் அல்ல, உனக்கு பின்னால் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்ததெல்லாம் கேட்டது எல்லாம் உனக்கு வேண்டியதெல்லாம் இப்பொழுது இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. ஆயத்தமாக இரு. நீ சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் இந்த சாயப்பா கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். இதோ உன் கரம் பிடித்து உன்னை நல்வழியில் காப்பேன். எனது கண்கள் என்றும் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறது. என் காதுகள் உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. நானும் உன்னுடனே உனக்குள்ளேயே இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை என்று மறந்து விடாதே என் செல்லமே. நாளைய நாள் உனக்கு அருமையான விடியலாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே என் செல்ல பிள்ளையை, என் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை மனிதன் கைவிடலாம், உன் சாயப்பா நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க 1000 கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போதும் கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க உன் சாயப்பா நான் நிச்சயமாக வருவேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஆகவே நம்பிக்கையுடன் நகரப் பழகு. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். ஒரு நாள் என்று சொன்னேன் அல்லவா, அது இன்று கூட இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆக இருந்து விடலாம். உன்னிடத்தில் வந்து கண்டிப்பாக சேரும். ஆகவே நீ நினைத்ததையே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நடந்ததை நினைத்து. இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னை ஒதுக்கி வைத்தால் ஏன் கவலைப்படுகிறாய்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. நான் இருக்கிறேன் அல்லவா, அது போதாதா உனக்கு? உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கான என்ன கவலை? தேவைக்காக பாபாவை தேடாமல் தேவையே நீதான் பாபா என்று என்னை தேடு. உனது தேவைகள் எல்லாம் பிறகு நிச்சயமாக பூர்த்தியாகும். இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன் என்று அடிக்கடி என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலதான் நல்லவர்கள் என்றும் சோதனைக்குள்ளாவார்கள். இன்னொன்று சொல்லட்டுமா? காய்த்த மரம்தான் கல்லறிபடும் என்று சொல்வார்கள். அதுபோல்தான் நீ ஒரு காய்த்த மரம், பல பழங்களை தாங்கி கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் உன்மேல் கல்லை விட்டு தான் எறிவார்கள். நீ நல்லவன், நல்லவர்கள் மேல் கல்லெறி விழுவது அதிகமாக நடக்குது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீ நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். என்னை வழிபட நினைத்தால் உனக்கான விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களம் வேண்டாம். மனதில் களங்கம் இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். அவர்களுக்கு நான் என்றும் அடிமை. நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இறைவனுடைய தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகவே நம்பிக்கையுடன் நீ காத்திரு. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது. நீ நினைக்கலாம், நமக்கு ஏன் ஆண்டவன் இவ்வளவு சோதனையை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்றால் உனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறார் என்றுதான் அர்த்தம். நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை கொடுப்பேன் என் செல்லமே. அந்த துன்பத்தை நீ எவ்வளவு தாங்கிக் கொள்கிறாய், அதிலிருந்து எவ்வளவு பாடத்தை கற்றுக்கொள்கிறாய். ஒவ்வொரு நாள் அனுபவிக்கும் துன்பங்களும் ஒவ்வொரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான் சொல்வது சரிதானே? இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். என் செல்லப்பிள்ளை, கோடான கோடி என் செல்லப்பிள்ளைகளில் நான் எல்லோரையும் இதைத்தான் சொல்கிறேன். எல்லோருக்கும் நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அடங்கியுள்ளாய் என் செல்லமே. உனது வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நான் தீர்த்து வைப்பேன். நல்ல பொழுது. ஆம் செல்லமே, நாளை பொன் புதனில் உனக்கான ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நடக்கும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய நிம்மதியாக இப்பொழுது தூங்கு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.